அப்போ சந்திக்கும் போது தான் என்ன தெரிஞ்சது, எவ்வளோ வயசாகி எல்லாம் கற்றுக்க வேண்டியிருக்குது, இது ஒரு நாடா. சரிதானா? எங்கள் அப்பா அம்மா எவ்வளோ பணத்தை செலவழிச்சிருக்காங்க இந்த பள்ளிக்கூடத்துக்கு என்ன அனுப்புறதுக்கு. அங்கெல்லாம் சொல்லித்தரப்படாதா? நம்ம உடம்பை பற்றி சொல்லித்தரப்படாதா? சொல்லித்தரலையே. இல்லை, அதுக்கெல்லாம் இல்லை. கல்விக்கூடங்கள், மருத்துவமனை மட்டும் வணிகமாகலை, கல்விக்கூடங்களே வணிகமாக தான் இருக்குது. பெரிய பெரிய பன்னாட்டு கம்பெனிகளுக்கு சேவகம் பண்ணுறதுக்கு தான் உங்களை படிக்க வச்சுருக்கு. பரீட்சையை போட்டு பாஸ் பண்ணி மார்க் வாங்கி அது அவனுக்கு தான் சேவை பண்ண வச்சுருக்கு. அப்போ என்ன சொன்னால், நாகரிகம் முத்துனாக்க எந்திரங்கள் வரும், எந்திரம் மனிதனுடைய உழைப்பை குறைக்கும்னா. அந்த கம்ப்யூட்டர் வந்த பிறகு 14 மணி நேரம் வேலை செய்கிறான், எங்கே எந்திரம் குறைஞ்சிருக்குது? அப்போ ஒரு எந்திரத்தோட இன்னொரு எந்திரமாக நம்ம இளைஞர்களை மாறிக்கிட்டு இருக்காங்க அங்கே அங்கே. சரிதான். அதுக்கு என்ன சொல்கிறான், கேம்பஸ் இன்டர்வியூன்னு. பரீட்சை எழுதி முடிக்கிறதுக்குள்ளேயே அங்கேயே இன்டர்வியூ வச்சு நீ வந்துடு என் கம்பெனிக்குன்னு.